இப்போ சாதாரணமாக சளி இருமல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது டாக்டர், இந்த பனிக்காலத்தில் பனி தான் காரணம் அப்படின்னு நினச்சேன், எனக்கு சளி பிடிக்கிறதுக்கு இருமல் அதிகமாக வரத்துக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதை விட முக்கியம் உங்கள் கண்ணுக்கு தெரியாத காற்று மாசுபாடு காரணமாக இருக்கலாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் ஏரியாவில் AQI ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் எவ்வளோ நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்.
இந்த
அது வந்து pollution control board, Tamil Nadu pollution control போர்டோட காற்று மாசுபாடு அப்படியே வெளியில தான் இருக்குது, நம்மளை சுற்றி தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க.
இப்போ
வீட்டுக்குள்ளே நீங்கள் அகர்பத்தி, ஊதுபத்தி, சாம்பிராணி, பயிற்சிகள், எக்ஸசைஸ் பண்றது எல்லாமே வந்து காலையில 6ல இருந்து 8க்குள்ள 9 மணிக்குள்ளார முடிச்சிருங்க.
யோகா இதெல்லாம்.
ஏன்னா 10 மணிக்கு மேல வீட்டு கதவு. எல்லாருக்கும் வணக்கம், நான் Dr Karthikeyan. நீங்க பார்த்துருப்பீங்க, டெல்லியில வந்து இப்போ 500க்கு மேல காற்று மாசுபாடு. இப்போ இந்த நியூஸை பாருங்க, சென்னையில கூட 200 அப்படிங்கிற நம்பரை தாண்டிடுச்சுங்க காற்று மாசுபாடு. இப்போ மெயினான கேள்வி என்னன்னாங்க, டெல்லி மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு தமிழ்நாடுமே வந்து காற்று மாசுபாடு கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டு தான் வருது. இந்த காற்று மாசுபாடுனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்காவது இது தொந்தரவு கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால என்ன பெரிய பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா நான் சொல்லக்கூடிய டேட்டா எல்லாமே வந்து அறிவியல் பூர்வமானது, ஆனா யாருக்குமே இது வரைக்கும் தெரியாதது. இந்த மாதிரி ஒரு பசுமையான ஒரு என்விரான்மெண்ட்ல நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. விவசாயம் தான் வந்து தொழில் அப்படின்னு இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து காற்று மாசுபாடு அப்படிங்கிறது எதனால அதிகரிக்கிறது தெரியுங்களா? மெயினா ஃபர்ஸ்ட் வாகன புகைங்க. இதுதான் வந்து 40 to 50% காற்று மாசுபாடுக்கான காரணம். ரெண்டாவது தொழிற்சாலையிலிருந்து வரக்கூடிய புகை. மூணாவது நிறைய கட்டுமானங்கள் நடக்குது இல்லையா, கட்டுமான தூசி. நாலாவது தான் குப்பையை எரிக்கிறது. அஞ்சாவது அறுவடை காலத்துல வந்து அந்த பயிரெல்லாம் வந்து அறுவடை செஞ்சது போக மீதி இருக்கக்கூடிய விஷயங்களையும் எரிக்கக்கூடிய வழக்கம் இருக்கு. இது டெல்லி சைட்ல ரொம்ப அதிகம். அந்த வயல்கள்லாம் எரிச்சாதான் மீண்டும் அடுத்த நடவு செய்யறதுக்கு உதவியா இருக்குங்கிறதுக்காக எரிப்பாங்க. இது ஒண்ணு. மற்றபடி இந்த பட்டாசு, இந்த தீபாவளி காலத்துல வரக்கூடிய அரிதான விஷயங்கள். ஆனாலுமே கூட இன்னைக்கு வந்து இதெல்லாம் அதிகமாயிட்டு தாங்க வருது. இப்போ சாதாரணமா சளி இருமல்லாம் ஜாஸ்தியா இருக்கு டாக்டர், இந்த பனிக்காலத்துல பனி தான் காரணம் அப்படின்னு நினைச்சேன், எனக்கு சளி பிடிக்கிறதுக்கு இருமல் அதிகமா வரத்துக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதை விட முக்கியம் உங்க கண்ணுக்கு தெரியாத காற்று மாசுபாடு காரணமா இருக்கலாங்க. இந்த காற்று மாசுபாடுனா ஃபர்ஸ்ட் என்னங்க, தூசி தாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. PM2.5 சொல்லுவோம். அந்த தூசி வந்து நம்ம முடிய 30 பங்கா 30 மடங்கு குறைச்சிங்கன்னா அதுதான் 2.5 அப்படிங்கிற அந்த சைஸ் அளவு. நம்ம முடியில 30 மடங்கு கம்மி. PM10 அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து நம்ம முடியில 10 மடங்கு கம்மி. இந்த சைஸ்ல இருக்கக்கூடிய தூசி தாங்க நம்ம சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரலுக்குள்ள போகுது. இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த ஆய்வுகளோட முடிவை சொல்றேன், நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. உலகம் பூரா நடத்தப்பட்ட ஆய்வு லான்செட் இதழில் வெளியாச்சு. இதுல வந்து ஆண்டுக்கு 70 லட்சம் மக்கள் இந்த காற்று மாசுபாடுனால் இறக்குறாங்க அப்படிங்கிறது டேட்டா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2019 19ல ஒரு டேட்டா வெளியே வந்துச்சு. இந்த 2019 டேட்டா படி 16.7 லட்சம் மக்கள் இறக்குறாங்க காற்று மாசுபாடு காரணமா இந்தியாவில். அப்ப தமிழ்நாட்டில் எத்தனை பேர்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கலாம். பொதுவாக இந்த நம்பர் வந்து நகரங்கள்ல தாங்க அதிகம். இப்போ டெல்லி, பெங்களூரு, மும்பை, ஹைதராபாத், சென்னை பெரும்பாலும் இந்த இறப்புகளோட எண்ணிக்கை நகர்ப்புறங்கள்ல தான் மிக மிக அதிகம். ஏன்னா அங்கதான் காற்று மாசுபாடு அதிகம். இந்த நியூஸ் பேப்பர்ல வந்த ஆர்டிகல் படி இப்பவே 200 தாண்டிடுச்சு. இந்த நம்பர்ல என்னங்க, இது வந்து இந்த நம்பர் நம்ம தெரிஞ்சுக்கிறது முக்கியம். இப்போ டெல்லி பொறுத்த வரைக்கும் 500 அப்படிங்கிறது காற்று மாசுபாடோட அளவு. இப்போ சென்னையில 200 தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ காற்று மாசுபாடு ஐடியலா எவ்வளவு இருக்கணும்? 0ல இருந்து 50க்குள்ள இருந்தா நோ ப்ராப்ளம், பச்சை சிக்னல். 51ல இருந்து 100க்குள்ள இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மஞ்சள் நிறம். காற்று மாசுபாடு திருப்தியான அளவுல குறைவாக தான் இருக்குன்னு அர்த்தம். 101ல இருந்து 200 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா காற்று மாசுபாடு மோசம்னு அர்த்தங்க. இது வந்து ஆரஞ்சு நிறத்தை குறிக்குது. 201ல இருந்து 300 அப்படின்னா காற்று மாசுபாடு மிக மோசம், இது வந்து சிவப்பு நிறம். 301ல இருந்து 500 அப்படின்னா அது வந்து ஆபத்துங்க, பேராபத்து. இது வந்து பர்பிள் நிறத்துல, அடர்ந்த பர்பிள் இல்லைன்னா மரூன் நிறத்துல இருக்கும். இப்போ நான் போட்டிருக்க சட்டை இன்னும் டார்க்கா இருந்தா எப்படி இருக்குமோ அதுதான் நிறம். ஆக 200 அப்படிங்கிற நம்பரே மிக மோசம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. என்ன ப்ராப்ளம் வருங்க? ஃபர்ஸ்ட் விஷயம் நுரையீரல் சார்ந்த பிரச்சனை. இந்த தூசு நம்ம நுரையீரலுக்குள்ள போக போக நாட்பட்ட இருமல், சளி அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க. ஒரு ஸ்டேஜ்ல COPD அப்படிங்கிற ரத்த சுவாச குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு அது திருப்பி சுருங்கவே வாய்ப்பு இல்லாம நல்லா விரிவடைஞ்சு அதுல சளிகள் தேங்கிறதுனால நம்ம மூச்சு விடும்போது உடலுக்கு தேவையான ஆக்சிஜனே சரியா கிடைக்காம போகுது. முதல் முக்கியமான பிரச்சனை காற்று மாசுபாடு, நுரையீரல் தொற்று, இறப்பு. ஏற்கனவே ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருக்குன்னா அது தீவிரமாகக்கூடிய வாய்ப்பு காற்று மாசுபாடுனால அதிகரிக்குது. ரெண்டாவது இதயம் சார்ந்த பிரச்சனை. அதாவது டெல்லியில வந்து இப்போ இந்த காற்று மாசுபாடு அதிகமா இருக்கக்கூடிய காலங்களில் ஹார்ட் அட்டாக், மாரடைப்பே வந்து 30% வரக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்குது அப்படின்னு ஆய்வுல தெரிய வருது. இது வந்து New England Journal of Medicine அப்படிங்கிற இதழில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய தரவு. 2020 ஜாமா அப்படிங்கிற இதழில் நியூராலஜி நரம்பு சம்பந்தப்பட்ட இதழில் வந்த ரிப்போர்ட் படி அல்சீமர், ஞாபக மறதி நோய், டிமென்ஷியா இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் காற்று மாசுபாடு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல அதிகரிக்குது, வாழக்கூடிய மக்கள் கிட்ட அதிகரிக்குது. அதை விட முக்கியமா இந்த இதழில் வந்த ரிப்போர்ட் படி கர்ப்பிணிகள், காற்று மாசுபாடு அதிகமான இடத்துல இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு அவங்க கருவுல டெவலப் ஆகக்கூடிய குழந்தையோட IQ முதற்கொண்டு அவங்களோட புத்திசாலித்தனம் முதற்கொண்டு பாதிக்கப்படுது அப்படிங்கிறது இந்த ஆராய்ச்சியில சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். அப்படிங்கும்போது காற்று மாசுபாடு எந்த அளவுக்கு உள்ள போகுதுன்னு பாருங்க. காத்துல இருந்து நுரையீரலுக்குள்ள வந்து ரத்தத்துல கலந்து ரத்தத்துல இருந்து வீக்கத்தை உண்டாக்கி ரத்த குழாய்கள் மூலமா ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு வரைக்கும் கொண்டு போகலாம். இல்ல அதே ரத்த குழாய் வழியா வரக்கூடிய அந்த மாசுக்கள் நம்ம கருவுல இருக்கக்கூடிய குழந்தை முதற்கொண்டு பாதிக்குது அப்படின்னா காற்று மாசுபாடோட தீவிரத்தை நம்ம புரிஞ்சுக்கணுங்க. அடுத்து நாலாவது ICMR report படி சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளும் 30% அதிகரிக்குது.
ஆக என்ன டாக்டர் இப்படி போட்டு பயமுறுத்துனீங்களே? நான் ஒன்றும் பயமுறுத்தலைங்க. இதெல்லாம் வந்து ஆய்வுகள், தரவுகள், அதில் இருக்கக்கூடிய டேட்டா, அதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும் இல்லையா? இப்போ குறிப்பாக குழந்தைகள், பெரியவர்கள், 60 வயசுக்கு மேலே இருக்கவங்க, கர்ப்பிணிகள், கட்டுமான தொழிலாளர்கள், போலீஸ்காரங்க, ஈவன் ஸ்விக்கி, ஜொமேட்டோ டெலிவரின்னு இப்போ வெளியிடங்கள்லயே சுத்தக்கூடியவங்க, இல்லை எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவங்க எல்லாருமே குறிப்பாக ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது, காற்று மாசுபாடு கிட்ட இருந்து கூட ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலம் இது. இந்த காலம் அந்த மாதிரி இருக்கு. நாம என்னங்க பண்ண முடியும்? நாம என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நான் சொல்றேங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து உங்க ஏரியாவில் AQI ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் எவ்வளோ, நம்பர் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அது வந்து pollution control board, Tamil Nadu pollution control போர்டோட வலைத்தளத்தில் போனாலும் இருக்கும். அப்படி இல்லைன்னா சமீர் SAMEER அப்படிங்கிறது தான் ஆப். இந்த அப்ளிகேஷன்லயும் வந்து காற்று மாசுபாடோட அளவு எவ்வளோ அப்படிங்கிறத தொடர்ந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்களுக்காக. நாம யாரும் அதை பார்க்கறது இல்லை, அவ்வளவுதான். அதனால உங்க ஏரியாவில் AQI எவ்வளோ அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. குறிப்பா 150க்கு மேல இருக்கு அப்படின்னா அந்த நாள் ஏதாவது பெருசா வெளியிடங்களுக்கு போக வேண்டிய பிளான் இருந்துச்சுன்னா அது போகணுமான்னு யோசிங்க. ஆனா 200க்கு மேல வந்துச்சு நம்பர் அப்படின்னா நீங்க கண்டிப்பா போகாதீங்க. குறிப்பா வந்து நான் சொன்ன இந்த ரிஸ்க் ஃபேக்டர் உள்ள குழந்தைகளோ பெரியவங்களோ இங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க, கர்ப்பிணிகளோ அப்படின்னா வெளியவே போகாதீங்க. அட்லீஸ்ட் இந்த ஒரு தகவல் போய் சேரணும் மக்கள்கிட்ட. மற்ற ஒரு ஐடியாஸ் நான் சொல்றதெல்லாம் எவ்வளவு ப்ராக்டிக்கலாக உங்களால பண்ண முடியும்னு தெரியல. அட்லீஸ்ட் இந்த ஒரு தகவலை தெரிவிங்க. ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸை நீங்க மானிட்டர் பண்ணணுங்க. நம்ம எப்படி மழை வருதா அப்படிங்கிறத ரெயின்ஃபால் மானிட்டர் பண்ணுவோம். பேப்பர்ல வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களுக்கு வெதர்லாம், வெதர் அப்டேட், வெதர் ஃபோர்காஸ்ட் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இதையும் பார்க்க நம்ம கத்துக்கணும். இரண்டாவது முகக்கவசம். மாஸ்க் பொறுத்த வரைக்கும் சாதா மாஸ்க், நம்ம சர்ஜிக்கல் மாஸ்க்லாம் உதவாது. இதுக்கு N95 mask தான் போடணும். N95 mask போடும்போது குறிப்பாக வந்து அந்த நோஸ் பேடை கரெக்டாக அழுத்தி விட்டுறணும். தாடி இருந்தால் கூட தாடியெல்லாம் ஷேவ் பண்ணிருக்கணும், பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகணும். அந்த மாதிரி பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த மாஸ்க்குமே வந்து டெய்லிலாம் போட முடியாது, அடிக்கடிலாம் போட முடியாது. ஒரு வாட்டி ஒரு யூஸ் தான். 8லேருந்து 12 மணி நேரம் போடலாம். மாஸ்க் ஈரமாயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், தூக்கி போட்டுறணும். குறிப்பா இன்னொரு முக்கியமான தகவல், இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப காற்று மாசுபாடு அப்படியே வெளியில தான் இருக்கு, நம்மளை சுத்தி தான் இருக்கு அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. வீட்டுக்குள்ள நீங்க அகர்பத்தி, ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் கூட அது ஒரு பொல்யூஷன் தாங்க. வீட்டுக்குள்ளார வந்து அந்த காற்று மாசுபாடை அதிகரிக்கக்கூடிய விஷயம் இது. இது நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிஸ்க் இருக்கிறவங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ண வேண்டிய விஷயம் இதெல்லாம். அதே மாதிரி சமையல் அறையிலிருந்து உருவாகக்கூடிய அந்த புகை மண்டலம் அப்படிங்கிறதும் வந்து நல்லது கிடையாது நம்ம நுரையீரலுக்கு. இது ரெண்டுமே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம நுரையீரலை பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால Indoor Air Pollution, வீட்டுக்குள்ளாரையும் காற்று மாசுபாடு இருக்கலாம். இதையும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ண பாருங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த மாதிரி குளிர்காலத்துல வந்து அதாவது மாசுபாடு அதிகமாக காற்றுல இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா காலை நேரத்தில் வந்து இந்த யோகா பயிற்சிகள், எக்ஸசைஸ் பண்ணுறது எல்லாமே வந்து காலையில் 6லேருந்து 8க்குள்ள 9 மணி மணிக்குள்ளார முடிச்சிருங்க. ஏன்னா 10 மணிக்கு மேலே வீட்டு கதவை சாத்தி வச்சுக்கிறதே பெஸ்ட்டு. அதுக்கு மேலே காற்று மாசுபாடு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து வீட்டுக்குள்ள வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் சாயந்தரம் 6 to 10 தான் காற்று மாசுபாடு பீக்கில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த நேரத்தை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருங்க. வீட்டுக்குள்ளார கதவு ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சிருக்கணும். அடுத்து நாலாவது டெக்னிக் என்ன பண்ணலாம்னா Air Purifier. அதாவது ஏசி கிடையாது, ஏசியோட விலை குறைவானது Air Purifier. 8000, 10,000, 15,000க்குள்ள Air Purifier கிடைக்கும். அதில் வந்து ஹெப்பா ஃபில்டர்னு இருக்கும், HEPA. இந்த ஹெப்பா ஃபில்டர் பயன்படுத்தி நம்ம இந்த Air Purifier மிஷினை வச்சிருந்தோம் அப்படின்னா, நம்ம பெட்ரூம்ல வச்சிருந்தோம் அப்படின்னா, நாம் வந்து அதை அடிக்கடி பயன்படுத்துவதன் மூலமாக பெட்ரூம்ல ஒரு மாசுபாடு குறைவான ஒரு என்விரான்மெண்ட்ல நம்மளால தூங்க முடியும், மாசுபாடை குறைக்க முடியும். தூக்கத்தப்ப மாசுபாடு மிக குறைவா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா தூக்கம் முதற்கொண்டு பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அது இந்த ஒரு விஷயம். நீங்க வாங்க முடியல அப்படின்னா வீட்லயே கூட இதை செய்யலாங்க, தயார் செய்யலாம். ஹெப்பா ஃபில்டரை வீட்டில் தயார் செய்யலாம். எப்படி தயார் செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நான் காட்டுறேன். அந்த மாதிரி தயார் செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய டேபிள் ஃபேனை பயன்படுத்தி. இதுக்கு பல யூடியூப் வீடியோக்களும் இருக்கு. சில வகையான செடிகள் வந்து நல்லது, மரம் கூட நல்லது, அரச மரம் வந்து நல்லதுங்க காற்று மாசுபாடு குறையறதுக்கு. வீட்டில் வந்து மணி பிளான்ட், இண்டோரில் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுக்கக்கூடியது மணி பிளான்ட், இதை வச்சுக்கலாம், காற்று மாசுபாடு குறைக்கும். உண்மைதாங்க. கற்றாழை செடி காற்று மாசுபாடு குறைக்கும். பாக்கு மரம், இந்த லிஸ்ட் பெருசு. அதாவது வெஜிடேஷன்ஸ் வந்து பிளான்ட்ஸ், ட்ரீஸ் வந்து காற்று மாசுபாடை ஓரளவு அதுக்குள்ளான தன்னகத்தை இழுத்து அதிகரிக்காம பார்த்துக்கும். அடுத்த பாயிண்ட், வீடு சுத்தம். டெய்லி வந்து வீடு கூட்டி மாப் பண்ணி வச்சுக்கிறது, மாப் போட்டு சுத்தமாக வச்சுக்கிறதுங்கிறத ஃபாலோ பண்ணணும். பழங்கள், நெல்லிக்காய், கொய்யா, பப்பாளி பழங்கள்லாம் அடிக்கடி நிறைய சாப்பிடுங்க. கரிசலாங்கண்ணி யூஸ் பண்ணுங்க. வெந்தயம் தண்ணீர் யூஸ் பண்ணுங்க. துளசி வீட்டில் வச்சிருங்க, துளசி தண்ணீர் குடிங்க. முள்ளங்கி யூஸ் பண்ணுங்க. எதுக்காக கேட்காதீங்க, இதுக்கெல்லாம் ஒரு பெனிஃபிட் இன்டைரக்டா இருக்கு. அடிக்கடி உங்களோட ஏசி ஃபில்டர்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. காருக்குள்ள ஏசி போடும்போது உள்ளாரையே சர்க்குலேட் ஆகிற மாதிரி பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் சரி டாக்டர், நம்மளால முடிஞ்ச எல்லாமே என்னென்னவோ சொல்றீங்க, ஓகே. இப்போ வெளியூர் தொழிற்சாலை இருக்கு, அந்த தொழிற்சாலையிலிருந்து பிரச்சனை பயங்கரமா புகை வருது, நான் என்ன டாக்டர் பண்ணலாம்? கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதற்கான கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கு. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, 18004251103. நீங்க தொழிற்சாலை இப்படி பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்ல குப்பையை எரிக்கிறாங்க, பயங்கரமா குப்பை மேடு, குப்பையை என் வீட்டுல முன்னாடி தான் எரிக்கிறாங்க, அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் இந்த நம்பர்ல. இந்த நம்பர்ல கம்ப்ளைண்ட் பண்ணியும் ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் கவனத்துக்கு கொண்டு போகக்கூடிய மனுக்கள் இருக்கு. சீஃப் மினிஸ்டர் செல்லுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம், அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. கண்டிப்பா வந்து புகார் தெரிவிங்க, புகார் தெரிவிச்சாதான் ஆக்ஷன் எடுப்பாங்க. அப்பதான் உங்களுக்கு நல்லது. நம்மளால முடிஞ்சது இந்த மாதிரி உங்க ஏரியால இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா நீங்க கம்ப்ளைண்ட் பண்றது தான் நம்ம பண்ணணும். இன்னொன்னு, ஒவ்வொருத்தரும் அவங்களோட தனி மனித பொறுப்பாக நினச்சி வாகனம் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுங்க, கரெக்டாக சர்வீஸ் பண்ணுங்க, முடிஞ்ச அளவு எலக்ட்ரிக் மின்சார வாகன பயன்பாட்டுக்கு வாங்க. அப்போதான் வாகன புகையை குறைக்க முடியும். ஆக மொத்தம் என்னால் முடிஞ்ச அளவு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேனே தவிர முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம்தான். இருந்தாலும் காற்று மாசுபாடோட தீவிரத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கொண்டு போய் சேர்த்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனல் Dr Karthikeyan இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.